தாய் மக்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சரி சும்மா இருந்தேனா அதனால சரி எங்கிட்ட ருட்ராட்சி மால் ஒன்றும் நிறைய நாளாகவே இருந்துச்சு அதனால சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதிரி சரி வீட்டிலே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க சரி அதனால சரி நானும் சரி எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றுலையாவது விட்டு வரலான்னு நினச்சேன் ஆக்சுவலி இப்போ வந்த வழியில் இப்போ டெஸ்ட் இருக்கும்போதே ஒரு பூவை பார்த்தா சூப்பராக இருக்குது ஓகே உங்களுக்கு கட்டம் பாருங்க இந்த பூ இது வரைக்கும் நானே பார்க்கல உரிச்சா கூட ஆனால் முள்ளு முள்ளாக இருக்குது சரி நீங்கள் யாரோ பார்த்தீங்கன்னா கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அந்த பூ என்ன பூண்டு எனக்கே தெரியல இது வரைக்கும் சரி மறக்காமல் நம்ம சேனலுக்கு அண்ணன் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம் அதாவது பாலாக்கு இன்னும் ரொம்ப தொலைவு ஆக்சுவலி நான் ஆல்ரெடி இதுக்கு முன்ன ஒரு நாளையும் வந்து இருந்தேன் ஜஸ்ட் கல்லு தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையவே கொஞ்சம் இந்த இந்த கல்லு தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் கொஞ்சம் சில் சில் கலர் கலர் கல் தான் இருக்கும் ஓகேவா இங்கே ஒரு பூ இருக்கு நான் காட்டுறேன் இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வச்சு பார்த்துருக்கேன் ஆனாலும் சும்மா காட்டினேன் சரி யாராவது பார்த்துருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஆக்சுவலி இது வந்து காட்டில்தான் இருக்குது பூ வந்து நான் வந்து சும்மா நான் கல் பேக்கியிருக்கேங்க நான் உள்ளே போக போக பிரச்சனை இருக்கும் இடம் ஏன்னா எதாவது இருந்தால் கூட தெரியாது அதனால்தான் வழி இது மிஸ் பண்ணிட்டு போகிறோம் நான் வந்து நிறைய நாள் ஆயிடுச்சுங்க ரொம்ப தளம் ஏன்னா ஷேக் ஆகுதுங்க மொபைல் ஸ்டிக் வந்து

ஆக்சுவலி இந்த இடத்துலலாம் தண்ணி இருக்கும் இந்த இடத்துல வந்தாலே எனக்கு கொஞ்சம் பயம் ஆகிடுதுங்க பையம் பயம் ஏன்னா ஆக்சுவலி இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது அதனால பார்த்தீங்கன்னாலே தெரியும் இன்னெல்லாம் எதனா இருந்தால் கூட தெரியாதுங்க இடம் அப்படி ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் க்ஸே ஆயிடும் ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி போச்சு தண்ணி அதான் இந்த இடத்துலலாம் மயிலு காய்ஸ் மயிலா கோழியான்னு தெரியல காற்று கோழியா இருக்கும் ஸ்டிட்டாக பறந்துருச்சே சரிங்க நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க அப்படி நானும் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டாலும் வீடியோ போடுறேன் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க காய்ஸ் அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி ம அத்தி பழம்னு சொல்லுவாங்கல்ல அந்த பழம் செடி தான் அது சரி மரம் அதில் இப்போ காய் விட்டுருக்கு ஆனால் நீங்கள் குறைஞ்சி சாப்பிட அதுக்கு சரியாக போவோம் ஆனால் சாப்பாடு இல்லை நல்ல சதியிலே சாப்பிட்டு இதாகிடும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு தான் போயிட்டே இருக்கும் ஆனால் இன்னும் போய் சேர்ந்து பாடம் இல்லை நான் வந்து தனியாக தான் வந்திருக்கேன் என்ன செய்தும் நம்ம வந்து லடாக் ரைடும் போக போகிறோம் அதனால் இங்க எரத்தல கொஞ்சம் ஜர்க் ஆது गाइस எரத்த பாத்தாலே தெரியும் சைலண்டா இருக்கு அந்த சாண்டல் அண்ட் குளியில எல்லாம் தண்ணி இருக்கு ஏன்னா புலி இருக்கும் சிங்கம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க ஆனால் ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாள் உண்மையிலே இது மாதிரி ஏதோ வந்துருச்சு அதாவது மாடு இறந்துருச்சு அதாவது சாப்பிட்டு போயிடுச்சு ஏதோ ஒரு விலங்கு வந்து இது ஏன்னா விலங்குன்னு யாருக்கும் தெரியாது தெரியும் அப்புறம் ஆட்டை கூட சாப்பிட்டு போயிடுச்சு நம்ம அப்புறம் கொஞ்சம் சில இடத்துக்கு வந்துட்டோம் விரகம் கொஞ்சம் அளவுக்கு வந்துட்டோம் சரி மருகம் சேனல் அனுப்பு சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபாரஸ்ட் தான்

அதில் வந்து கொடூரமான மிருகமெல்லாம் இருக்குதுங்க அந்த கொண்டாலாம் இருக்கும் அது எங்கெங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது எனக்கு ஜெர்கியாக தான் இருக்குது அந்த பதிலில் அந்த சைடெல்லாம் இருக்குது அந்த சைடு இருக்கும் அந்த சைடு வந்து நம்ம அப்பா நம்ம இதில் ஏறி இப்படி சுற்றிட்டு தான் போனோம் ஆக்சுவலி நிறையா வச்சா நிறைய பேர் இப்போ தனித்தனியெல்லாம் வரமாட்டேன் யாரும் அந்த காற்று பண்ணாலே ஒரு ரெண்டு பேரை தான் வரணும் இல்லை மூணு பேரை வரணும் அப்படிதான் நிறைய சிங்கம் எதனா வந்துச்சேன்னா வச்சுக்கோ நமக்கு கதையை முடிஞ்சுது ச மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி லைக் பண்ணுங்களா இஸ் நம்மளுக்கு வந்து தெலுங்கு தெலுங்குலேயும் ஒரு சேனல் இருக்குது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நான் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி ரெட்டல் டிடெக்டர் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆட்ரு பண்ணிய பிறகு சும்மா பண்ணுறது போசம் சிம்பிளாக சின்ன தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆனால் அது என்னங்கன்னா ஜஸ்ட்டு மேலே மேலே இருக்கிறத மட்டுந்தான் காட்டணும் அதாவது பவரே அவ்வளோதான் எதுவும் ஒரு அடியோ அடியோ தான் நானும் சரி எடுத்துகிட்டு எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன் இரும்ப மட்டும்தான் கண்டுபிடிக்கிறதே தவிர அது வந்து கோல்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மெட்டல் டிடெக்டர் இது வாங்கினாக்கா இப்போ என்ன அதில் என்ன கோல்டு கண்டுபிடிக்கலாம் அப்படியே தான் நார்மல் இது ஒரு இதில்லாம் கண்டுபிடிக்க முடியாது நாம்ளும் ரொம்ப தளவு பண்ணிட்டோம் அந்த கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மயிலெல்லாம் இருக்கும் அதோடு சேர்த்து அணுகொண்டாகவும் சேர்ந்து இருக்கும் அதெல்லாம் இப்படி சுற்றி வந்தோம் சரி இப்போ ஓரளவுக்கு பச்சின்னு இருக்குது ஒரு டைம் அந்த வீடியோ ஃபோட்டோ இருக்கு பாருங்க மறக்காமல் சேனலில் பார்க்காதிருந்து பாருங்கள் சார் நம்மளுடைய புது சேனல் தான் ஆக்சுவலி இந்த ஸ்டிக்கு வந்து செடியாக கரெக்டாக நிற்க மாதிரி இருந்திருக்கா எனக்கு கொஞ்சம் கிடச்சிருக்கு என்ன தெரியுமா one rupee நம் இடத்துல வலியாக மறந்துட்டோன்னா இனிமேல்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லடாக் வந்துட்டு நம்ம சைக்கிளில் ரைடு போக மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க அது அந்த சைடு வந்து இது என்ன கோழியா மயில பறந்து போச்சு அதனால்தான் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இது நான் தான் தோண்டினேன் அதை ஃபுல்லாக தோண்டல அந்த சின்ன மட்டும் டிடெக்டிவ் வந்து சும்மாவே சவுண்டு ஊட்டி அது ஏறு விஷயம் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு மறுபடியும் வேலைக்கு போயிட்டீங்க நம்ம வண்டம் கிட்டே கொஞ்சம் தொலைபேசி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதெல்லாம் பூலோகம் இது பார்த்தீங்கன்னா கல் மாதிரி தான் இருக்கும் ஆனால் பூலோகம் காய்ஸ் அதாவது இரும்பு இந்த இரும்பு வந்து பார்த்திங்கன்னா என்ன கல்லாலே தான் இருக்கும் ஆனால் கல்லாக இருந்தாலையும் அதை கரையை வச்சு தான் எடுக்க முடியும் அந்த பூலவுக்கு வந்து ஓகே கைஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ கேமரா வந்து ஸ்டூடியோ ஆயிடுச்சு மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் சரிவா